உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம் மே 30ஆம் தேதி அன்று திருக்கணிதப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்றது. துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், நீதியை கொண்டு பிறருக்கு வழிகாட்டி அவர்களை வாழ செய்பவர்கள், கவர்ச்சியாகவும் காந்தமாகவும் பேசி தங்கள் காரியத்தை சாதிக்க வல்லமை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் துலாம் ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சியில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப செலவுகளும் உண்டாகும். பல வகையிலும் முயன்றி வருமானத்தை ஈட்டுவீர்கள். குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். சிலர் சொந்த வீடு வாங்குவார்கள். உங்கள் பொறுப்புகளை எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக முடித்து விடுவீர்கள். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு கொள்வீர்கள். பயணங்கள் மேற்கொண்டு புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களை தேடி நல்ல செய்திகள் வந்து கொண்டு இருக்கும். அரசாங்கத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த கெடுபிடிகள் குறையும். சமுதாயத்தில் உயர்ந்தோரை நாடி சென்று அவர்களுடைய ஆலோசனைகளால் பயனடைவீர்கள். கடினமான செயல்களை செய்து முடிக்க உங்கள் உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கும். முற்காலத்தில் வாங்கிய சொத்துக்களை விற்று முறையாக தொடர் வருமானம் ஈட்டும் முதலீடுகளில் செய்வீர்கள். புதியவர்கள் உங்களுடன் நட்பு கொள்ள அழைப்பார். அதே நேரம் உங்கள் செயல்களில் பெரிய ஆரவாரம் இல்லாமல் செய்யுங்கள்.
மேலும் உங்கள் ரகசியம் வெளியே தெரியாமல் கவனமாய் இருக்க முரண்டு பிடிக்கும் நண்பர்களிடம் விலகிவிடும். இதனால் புது பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதோடு பிள்ளைகளிடம் அனாவசியமான கெடுபிடிகளை தவிர்த்து தட்டி கொடுத்து சென்று அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நீங்கள் விரும்பும் இடமாற்றம் கிடைக்கும். ஆனால் மேலிடத்தில் இருந்து சிறிது இணக்கமாய் செல்வது நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார்கள். உங்கள் மீது மற்றவர்கள் வீண் குற்றச்சாட்டு சுமத்த நேரிடலாம். கவனம் தேவை. குடும்பத்தை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பணிகளின் நிமித்தமாக அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். நீங்கள் செய்யும் பணிகளின் மீது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உங்களிடம் இருக்கும் ஆவணங்கள் சரியான முறையில் பாதுகாத்துக் கொள்வது அவசியம். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க எந்த சூழ்நிலையும் நியாயத்தின் பக்கம் நிற்பது நன்மையை தரும். தொழில்துறையினருக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சக போட்டியாளர்கள் மூலம் தேவையற்ற வீண் மன உளைச்சல் ஏற்படலாம். உங்களிடம் வேலை பார்க்கும் தொழிலாளரிடம் கனிவான உறவை கடைபிடிப்பது நல்லது. அதிக வருமானம் பெற அதிகமாய் உழைக்க வேண்டியது இருக்கும். பங்குதாரரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உபத்தொழில் ஆரம்பிக்க தருணங்கள் ஏற்படும். எந்த யோசனையும் சரியான ஆலோசகரிடம் கலந்துரையாடி முடிவெடுக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கூட்டு தொழில் ஆரம்பிக்கும் முன்பு ஆவணங்களை சரியாக பார்த்து முடிவெடுப்பது சிறந்தது. முடிந்தவரை பொறுமையை கடைபிடிப்பது நன்மையை தரும். கடன்களை பைசல் செய்வீர்கள். பணம் புழக்கம் இடங்களில் நம்பிக்கையானவை நியமிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு உங்களுக்கு கிடைக்கும் சிறு வாய்ப்புகளை கூட வீணாக்காமல் பயன்படுத்துவது நல்லது. உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு சிறிது காலம் கட்டம் இதுவாகும். பாராட்டு புகழ் விருது உங்களை தேடி நாடி ஓடி வரும். பாடலாசிரியர்கள், பின்னணி இசை கலைஞர்கள், நடன வல்லுநர்கள் ஆகியோருக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு பொன்னான காலகட்டமாய் இருக்கும். சக கலைஞர்களும் சுமூகமாய் நடந்து கொள்வது சிறந்தது. வெளியூர் பயணங்களின் போது உடைமைகளை சிறிது அக்கறை எடுத்து கவனமாய் பார்த்து கொள்ள. மாணவ மணிகளுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கல்வியில் சிறிது ஆர்வ குறைவு ஏற்படலாம். மனதை நிலையாக்கி கொள்ளவும். உடல் உபாதை மூலம் சில தடைகள் ஏற்படலாம். உடல் நலத்தில் பேணுவதில் அதிக சிரத்தை அவசியம். விளையாட்டில் சாதனைகளை படைப்பீர்கள். அதிக மதிப்பெண்களை எடுப்பதற்கு அதிகமான முயற்சி தேவை. சோம்பல் கூடவே கூடாது. நினைவாற்றலை பெருக்கிக் கொள்ள பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேவையற்ற குற்றச்சாட்டு அகல தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும் நண்பர்களும் சற்று விலகி இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு உங்கள் மீது தலைமை அதிகமான நம்பிக்கை கொள்ளும். உங்கள் நண்பர்களே உங்களுக்கு எதிராக செயல்படலாம். ஆனாலும் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும். உங்களுடைய விசுவாசத்திற்கு மேலிடம் சரியான பதவிகளை அளிப்பார். சிலருக்கு அரசு வாகனங்களில் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும். அதே வேளையில் மன உறுதியை வளர்த்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குடும்பத்தில் கலகலப்பு அதிகரிக்கும். அனைவரிடம் கனிவாய் நடந்து கொள்வது சிறந்தது. நெருக்கடியான நேரத்தில் பக்குவத்தையும் பொறுமையும் கடைபிடிப்பது சிறந்தது. குடும்பத்தில் அனைவரிடம் ஏற்படும் சிக்கலான வாக்குவாதங்களை விட்டு கொடுத்து போவது நன்மையை அளிக்கும். தேவையற்ற கோபத்தை விட்டு தள்ளுங்கள். அக்கம் பக்கத்திலுள்ள அளவோடு நட்பு வைத்துக் கொள்வது நல்லது. கருவுற்றிருக்கும் பெண்கள் நிதானமாய் இருப்பது அவசியம். சித்திரை 3 4 பாதங்கள் உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த பெயர்ச்சியிலே எதிர்ப்புகள் எந்த விதத்தில் வந்தாலும் சமாளிப்பீர்கள். எதிலும் பொறுமையை கையாள்வது நன்மையை பயக்கும். பெற்றோர் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். வியாபாரம் ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏமாற்றத்தை தரும். உயர் அதிகாரிகள் நன்மதிப்பை பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் பெரும் ஆதாயம் பெறுவீர்கள். உடல் நலனிலே சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் மருத்துவ சிகிச்சைகள் மூலம் சரி செய்து கொள்ளலாம். புதிய நபரிடம் எச்சரிக்கை தேவை. கடித போக்குவரத்து நன்மையை தரும். மின்சாரம், நெருப்பு போன்றவற்றில் கவனம் தேவை. வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. விசாகம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே அவர்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் எடுக்கும் முயற்சியில் சிறு தடைகள் ஏற்பட்டால் அவை வெற்றி அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேண்டிய இடமாற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளுடைய தொல்லைகள் இருந்து கொண்டே இருக்கும். கவனம் தேவை. உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். வழக்கு விவகாரங்களில் மேலும் தள்ளி போகும். எல்லாம் நல்லதே நடக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்ன? குலதெய்வத்தை தினமும் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் 15 முறை சொல்லும். அதிர்ஷ்ட எண்கள் 2, 6, 7, 9. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் செவ்வாய் வெள்ளி, தேய்பிறை புதன் வெள்ளி. இதுவரையில் நாம் பார்த்த அனைத்தும் பொது பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ராகுகேது பெயர்ச்சி பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்கள் பெரிய வகையிலே பயன்பாடு பெறுகின்ற அமைப்பிலே 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எதனை தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து நன்மையை பெறலாம். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகள எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.